இந்த ஷாபானுடைய மாதத்தில் அதிக அதிகமாக நோன்புகள் நோற்க வேண்டும், நஃபிலான நோன்புகள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஷாபானுடைய இந்த மாதத்தில் நோன்பு நோற்பதை போன்று வேறு எந்த மாதத்திலும் நோன்பு நோற்பதை நான் பார்க்கவில்லை என்பதாக அம்மை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரிவாயத் செய்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது. வேறொரு ரிவாயத்தில் பதிவாக இருக்கிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சஹாபாக்கள் கேட்கிறாங்க, நாயகமே, இந்த ஷாபானுடைய மாதத்தில் தாங்கள் அதிகமாக நோன்பு வைக்கிறீர்களே, அதனுடைய காரணம் என்ன என்பதாக கேட்டாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஷாபானுடைய மாதம் இருக்கிறதே, இது ரஜபுக்கும் ரமதானுக்கும் உள்ள மத்தியில் உள்ள ஒரு மாதமாக இருக்கிறது. ஆனா இந்த மாதத்தில் மக்கள் ரொம்ப பொடுபோக்காக இருக்கிறார்கள். இந்த மாதத்தில் தான் அடியார்களுடைய அமல்கள் அல்லாஹ்விடம் எடுத்து காட்டப்படுகின்றது. இம்மாதத்தில் நோன்புடன் இருக்கும் நிலையில் எனது அமல் அல்லாஹ்விடம் எடுத்து காட்டப்பட நான் ஆசைப்படுகிறேன் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸ் நசை ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது. எனவே இந்த ஷாபானுடைய மாதத்தில் நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் எடுத்து காட்டப்படுகிறது. அந்த நிலையில் நாம் நோன்பு வைத்திருந்தோம் என்பதாக சொன்னால் ரொம்ப நல்லது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே விரும்பினார்கள், அல்லாஹ்விடத்தில் என்னுடைய அமல்கள் எடுத்து காட்டப்படும் பொழுது நான் நோம்பாளியாக இருக்க ஆசைப்படுகிறேன் என்பதாக சொன்னார்கள். எனவே இந்த ஷாபானுடைய மாதத்தில் நாம் நஃபிலான நோன்புகளை அதிகமாக நோக்க முழுமையாக முயற்சி செய்ய வேண்டும்.